ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:22. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உமது படைப்பினால் படைத்து எங்களை ஒவ்வொரு நாளும் புதுப்பிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள அனைத்து புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, குருக்களையும் கன்னியர்களையும் நீர் உருவாக்கி ஆண்டவரே உம்முடைய போதனைக்காக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நடப்பதற்கு உம்முடைய ஆற்றலையும் ஆவியையும் எங்களுக்கு அபரிவிதமாக பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இறை மக்களாகிய எங்கள் மக்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக எங்களோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய சித்தத்தால் நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையை உமது திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவதற்கு நீர் கருவியாக பயன்படுத்துகின்ற ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் எது என்று ஒவ்வொரு நிமிடமும் நீரே எங்களை ஆலோசனை கொடுத்து எங்களை வழி நடத்துகின்றவர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து அதை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற எம் ஆண்டவர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதற்கு எங்களுடைய செவியை திறந்தருளும் அப்பா. சில நேரங்களில் நாங்கள் கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமலும் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த அப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்களிடத்திலிருந்து முற்றிலும் அகற்றி போட்டு உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஞானத்தை தந்தருளும். அப்போதுதான் ஆண்டவரே உம்மோடு நாங்கள் இணைந்து கனி தர முடியும். கனி தராத எந்த மரமாக இருந்தாலும் வெட்டி வீழ்த்தப்பட்டு தீயில் இட்டு இடப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் பலன் தருகின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும். பலன் தராமல் ஆண்டவரே ஒருபோதும் நாங்கள் இந்த பூமியில் வாசம் செய்வது அந்த நல்லதன்று அப்பா. அப்படியாக நீர் எங்களை உமது படைப்பிற்காக உம்முடைய நோக்கத்திற்காக எங்களை பயன்படுத்துகின்றீரே. அதை நாங்கள் சரியாக செய்வதற்கு உம்முடைய அன்பும் ஆற்றலும் அறிவும் ஞானமும் எங்களுக்கு தேவை. குறிப்பாக எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தருளும்.
எப்போதும் தேவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் இயேசுவே. இந்த உலகத்தில் எத்தனையோ சாத்தானின் சூழ்ச்சிகள் இருக்கின்றன, மாய மந்திரங்கள் இருக்கின்றன. ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் சாத்தானுக்கு ஆண்டவரே அடிமையாகாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை தூய்மைப்படுத்தி அருளும். உமது இரத்த கோட்டைகளை எங்கள் ஒவ்வொருவரையும் மறைத்தருளும். கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகின்றீரே. எல்லா ஆபத்துகளும் விபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாக்கின்றீரே. தீய பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றுகின்றீரே. அதற்காக ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம் பாதத்தில் அமர்ந்து மன்றாடுகின்றோம். எப்போதுமே ஆண்டவரே கடவுளுக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் இயேசுவே. இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா மன்றாட்டுகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.